வணக்கம் நண்பர்களே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே வந்து பல பயனுள்ள தகவல்கள், எப்படி வந்தோம், எப்படி இருக்குது இந்த இடத்துல கிளைமேட்டு, இதை பற்றி பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, நம்ம வீடியோ லைக் பண்ணுறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஏதாச்சும் கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் உள்ளே போட்டு விடுங்க. வீடியோ நல்லா இருக்குது, நல்லா இல்லை, எப்பா இதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணு, அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் போட்டு விடுங்கப்பா. அப்போ தான் நம்மளும் டெவலப் ஆகி போக முடியும். ஏப்பா வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீலக்குறிஞ்சி பார்க்குறக்காண்டி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டிப்பெரியார் நம்ம போகணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வேற ஒரு வழியை தேர்ந்தெடுத்தேன். எப்பயுமே ஒரே வழியாக தானே போயிட்டுருக்கோம். இந்த வட்டம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து வேறு வழியில் போகலாமே, அந்த உன்னுடைய இயற்கை காட்சியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ரசிச்சுட்டு போகலான்ட்டு வந்தேன். இந்த பக்கம் வந்தால் வேறு லெவலில் இயற்கை காட்சியெல்லாம் சூப்பராக இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம போக வேண்டிய வேலையை பார்த்து அப்படியே போவோம். எப்பயுமே நான் ஒரு சின்ன விஷயம் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரே வழியிலேயே போகாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஒரே வழியில் போகும்போது நமக்கு ஒரு சில டைம் போர் அடிக்கலாம். அதனால வந்து எப்பயுமே ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அதற்கு வேறு ஏதாவது வழிகள் இருக்கான்னு பார்த்துட்டு அந்த வழிகள் பக்கம் நம்ம போனால் இன்னுமே கொஞ்சம் சூப்பராக இருக்கும். மேக்சிமம் வந்து கேரளாலலாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டங்களுக்கு இடையில ஒரு சின்ன இடத்துல தான் அருமையாக கிரவுண்ட் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் ஃபுட்பால் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோத்துப்பாறை அப்படின்ற இடத்துக்கு வந்து நான் வந்துட்டேன். அப்படியே வண்டி பெரியார் போய் அப்படியே வந்து குறிஞ்சி பூ பூத்துருக்க இடத்துக்கு போக போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயின் ரோட்லேயே வந்திருக்கலாம். பட் மெயின் ரோட்டில் வர்றதுனால ஒரு யூஸும் இல்லை. ஏன்னா பார்த்த இடத்தவே பார்க்கணும். இந்த பக்கம்தான் நான் வந்தேன். இந்த இடத்தோட பேர் வந்து சோத்துப்பாறை. நான் வந்து எங்கள் அப்பா அவங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து சாஸ்தானோட ஆனவிலாசம் அப்படியே இந்த பக்கம் வந்தேன். இந்த பக்கம் வந்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து சோத்துப்பாறையில் வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அப்படியே போகிற வழியில் ஒவ்வொன்றா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. வண்டிப்பெரியாரை கடந்து ஊர் அவுட்டரில் இருக்கக்கூடிய, அதாவது வண்டிப்பெரியார் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லெஃப்ட் எடுத்து இந்த லெஃப்ட் வழியாக தான் நம்ம இப்போ போக போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது இந்த சைடில் வச்சுருக்க இந்த போர்டை யாருமே பார்க்குறதில்ல. இதில் பார்த்தோன்னா சத்திரம், அருணக்கல், parunthumpara அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்கு. இந்த பக்கம் போனால் இந்த 3 இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. வாங்க அப்படியே போவோம். நம்ம நீலக்குறிஞ்சி பார்க்குறக்காண்டி போயிட்டுருக்கோம். அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆகி வந்ததும் பார்த்தீங்கன்னா parunthumpara, சத்திரம், அருணக்கல் எப்படி போகணும்னு ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒய் மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் ஒரு அண்ணன் போகிறார்ல, அந்த பக்கம் போனால் வந்து சத்திரம் அருணக்கல் போகலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் வந்து parunthumpara போகலாம். வாங்க, அவனுக்குள்ளே ஒரு பாலம் இருக்குது, ஒரு ஆறு இருக்கும் போல் தெரியுது. வாங்க அந்த ஆற்றை போய் பார்க்கலாம்.
வாவ், பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அருமையான ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. ஜம்முன்னு இருக்கா, பார்க்குறதுக்கு வந்து வேற லெவலில் இருக்கு பாருங்க. அருமையாக இருக்குது இந்த ஆறு பார்க்குறதுக்கு. இந்த பாலம் வந்து சிறுசாக இருக்கிறதுனால இதை வந்து பெருசாக கட்டுறதுக்கு ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு போல். இந்த பக்கம் ஆத்தோட இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா அது தெரியுது, இந்த பாலத்தை பெருசாக்க போகிறாங்க போல். அதற்குண்டான ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. அருமையான ஒரு ஆறு. துண்டு எடுத்துகிட்டு வரல, துண்டு எடுத்துகிட்டு வந்தேன்னா ஒரு கும்முன்னு ஒரு குழியை போட்டிருந்துருக்கலாம். நீ அடுத்து வரும்போதெல்லாம் ஒரு துண்டோடதே வரணும். அருமையான இடமா இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீ போகிறது ஃபுல்லாமே ஆஃப் ரோடு. ஆஃப் ரோடு அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க. பட் அந்த வெளியே வெஹிக்கிள்லாம் போகலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்த தான் வந்து ஆஃப் ரோடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வாங்க, இது வழியாக தான் நம்ம போகணும், போகலாம். கொஞ்சம் தூரம் மூவ் ஆகி இந்த பக்கம் வந்துட்டோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு அருவி ஒன்று போயிட்டு இருக்குங்க பாருங்க. வேற லெவலில் இருக்கு பார்க்குறதுக்கே. வாவ்! கேரளான்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஆறுகள் வந்து நிறைய இருக்கக்கூடிய இடமா இருக்கு. அதுவும் இல்லாமல் பச்சை பசேல்னு ஜம்முன்னு இருக்கு பார்க்கவே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு டீ ஃபேக்ட்ரி இருக்கு. இது வந்து ஃபேக்ட்ரி பேர் கிராம்பி டீ ஃபேக்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தேயிலை தோட்டமாக தான் இருக்குது. நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா பச்சை பசேல்னு பயங்கரமாக சம்முன்னு தெரியுது. எவ்வளவு வாகனங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட நிறைய வண்டி இருக்குது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீலக்குறிஞ்சியை பார்க்குறதுக்கும் இந்த இடத்த சுற்றி பார்க்குறதுக்கும் நிறைய பேர் வந்திருக்காங்க. உங்களுக்கு இங்கே இருக்கிற கூட்டம் வண்டிகளை பார்த்தாலே தெரியும் நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு. நல்லா மேகமூட்டமாக ஜம்முன்னு இருக்கு கிளைமேட்டு பார்க்குறதுக்கேவும். எவ்வளவு வண்டி இருக்கும் பாருங்க. அந்த பக்கம் நிறைய வண்டி இருந்துச்சு, இந்த பக்கமும் நிறைய வண்டி இருக்குது. வண்டி வந்துட்டும் போயிட்டும் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பருந்தும்பாறையை கடந்து நம்ம இங்கிட்டு வந்துட்டோம். வண்டி பார்த்தீங்கன்னா மானாவாரியாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. வண்டி எனக்குள்ளே நிப்பாட்டிட்டு அப்படியே இந்த மலையில தான் ஏறணும் போல். மேலே பார்த்தா ஒரு 4-5 பேரை பார்த்தேன். இந்த மலை மேலே ஏறிதான் போய் குறிஞ்சியை பார்க்கணும் போல். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். வண்டியை மொதல் எங்கிட்டாச்சும் ஒரு இடத்துல பார்க் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு, அப்புறம் அப்படியே ஏற ஆரம்பிக்கலாம்.
நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி வெள்ளக்கோடுக்கு இந்த பக்கம் கரெக்டாக பார்க் பண்ணிட்டேன். பார்க் பண்ணிட்டு அப்படியே வந்து எல்லாருமே இந்த பக்கம் தான் ஏறிட்டு இருக்காங்க. இங்கே நான் பக்கத்தில் தான் பாதை இருக்கும் போல். அந்த பாதையை பார்த்துட்டு நம்மளும் அப்படியே மேலே ஏறலாம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? மேலே தான் குறிஞ்சி பூ இருக்கு போல். எல்லாமே ஆனக்குள்ள தான் நின்றுருக்காங்க. அப்போ இங்கே தான் இருக்கு போல். வாங்க நம்ம அப்படியே ஏற ஆரம்பிக்கலாம். பா எவ்வளோ பேர் இருக்காங்க மேலே. கிளைமேட் வேறு அப்படியே நல்லா ஜில்லுன்னு பயங்கரமாக காற்றடிக்குது. அருமையான கிளைமேட்டாக இருக்குது. அந்த பக்கம் தான் ஏறி போயிட்டுருக்காங்க. இந்த இடத்த பார்த்துட்டு நம்ம என்ன சொல்லணும்னா, வாவ் எம்பிட்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அப்படியே பச்சை பசேல்னு அருமையாக இருக்குது. அந்த அங்கதே மேலே நீலக்குறிஞ்சி இருக்கு போல. வாங்க அப்படியே மேலே போவோம். பையா ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த பக்கம்தான் மேலே போயிட்டுருக்காங்க, இறங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் தான் மேலே ஏற போகிறோம். வாங்க அப்படியே ஏறுவோம். கொஞ்சம் தூரம் தான் மேலே ஏறினேன். பார்த்தீங்கன்னா அப்படி நெட்டு குத்தா இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே ஒரு 90 டிகிரியில் இருக்கிற மாதிரியே இருக்கு. எல்லாம் மேலே எப்படி ஏறி போனான்னு தெரில. ஒரு 50 மீட்டர் கூட ஏறிக்க மாட்டேன். ஒரு பக்கம் நுர தள்ளுது. இருந்தாலும் குறிஞ்சி பூவை பார்க்காம விட மாட்டேப்பா. பாறை ஏறியமா இருக்கு. எங்கிட்ட உள்ள இருந்து எதுவும் கிளம்பிடாம இருந்தா செத்தேன். அப்பா சூதானமாக மாற்ற ஏறணும், பொறுமையாகவே ஏறலாம். பாருங்க அப்படியே அப்பா என்னமோ பிட்டிங்க எரிஞ்ச எனக்கு அந்த இடமே ஒரு போர்க்களமாக தெரியுது. பாருங்க ஜீப் ரோடு மாதிரி இருக்கு இந்த இடத்துல. அப்படியே ஆப்போசிட் பார்த்தோம்னா கிளைமேட்டு வேற லெவலில் இருக்கு.
போயிரு வாழங்க, சுத்திட்டு போயிட மாட்டாங்க.
நீலக்குறிஞ்சி பக்கத்தில் வந்துட்டோம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நீலக்குறிஞ்சினே. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து ஒடிச்சு எரிஞ்சிட்டாங்க. வந்த கையை வச்சுக்க சும்மாவே இருக்க மாட்டாங்க ஊருக்க.
கீழேயே வந்து இங்கிலீஷில் தான் போட்டிருக்காங்கல்ல, உடைக்காதீங்க, வைக்காதீங்க, பிடுங்காதீங்கன்ட்டு. சொல் பேச்சே கேட்க மாட்டேன்ப்பா. இந்த பாருங்க, இதெல்லாம் நீலக்குறிஞ்சி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனகாம்பரம் பூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த செடியில் பூ விடும் பார்த்தீங்களா, அந்த இடத்த பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி தான் இதுவும் இருக்குது. நல்லா பாருங்கள். வாங்க உங்களுக்கு ஜூம் பண்ணி பக்கத்தில் காட்டுறேன். இது இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே நீலக்குறிஞ்சி தான். பாருங்கள், ஃபுல்லாக நீலக்குறிஞ்சி தான். பாருங்க, ஃபுல்லாமே நீலக்குறிஞ்சி தான். நல்லா பார்த்துக்குங்க. நான் நம்ப மாட்டேங்க, பருந்து மர கிளைமேட்டே கிளைமேட்டு தான். அந்த பக்கம் பார்த்தீங்களா எப்படி அப்படியே புகை மண்டலமாக இருக்கா? அப்படியே அந்த பனி, அந்த மலையாளத்தில் வந்து மஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போய்க்கிருக்கு. இதெல்லாம் ஊட்டி கொடைக்கானல் தான் பார்க்க முடியும். நல்லா பார்த்துக்குங்க. இந்த kurinji பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கீழே உதிர்ந்து விழுந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட நாள் தான் வேலிடிட்டி போல், அதுக்கப்புறம் அப்படியே விழுந்துரும் போல். மறுபடியும் மறுபடியும் அப்படியே அதுலேருந்தெல்லாம் பூக்கும் போல். நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லா பூத்த குறிஞ்சி மலரை வந்து இந்த காட்டுறேன், இந்த பார்த்துக்குங்க. நல்லா பூத்த அருமையான ஒரு குறிஞ்சி மலர். இந்த குறிஞ்சி மலரை பற்றி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் பூக்கும். இது வந்து பூக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஜம்முன்னு எப்பயுமே மழை பெய்யக்கூடிய ஒரு கூலிங்கான அருமையான ஒரு கிளைமேட்டாக இருந்தால் தான் அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த குறிஞ்சி பூ பூக்கும். அது மட்டும் இல்லை, இந்த குறிஞ்சி பூ வந்து கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 1500 மீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய மலைகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிஞ்சி பூ வந்து பூக்கும். இது வந்து ஆசிய கண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 250 வகையான kurinji பூக்கள் இருக்குது. இந்த 250 வகை kurinji பூக்கள் ஆசிய கண்டத்தில் இருந்தாலும் தென் தமிழகம், அதாவது நம்ம தென் தமிழகத்து பக்கம், அதாவது சாரி தென் இந்தியா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 59 வகையான பூக்கள் வந்து இந்த பக்கம் பூக்குது. அதில் ஒரு வகை தான் இது, இந்த நீலக்குறிஞ்சி. நீலகிரி மாவட்டம் அந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 39 வகையான kurinji பூக்கள் இருக்குது. இங்கே பூத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீலக்குறிஞ்சி. இடுக்கி மாவட்டத்தோட பெரிய ஸ்பெஷல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீலக்குறிஞ்சி பூக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா போன வட்டம் சாந்தன் பாறை, அதாவது பூப்பாறை நெடுங்கண்டம் அந்த சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சாந்தன் பாறை. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூத்துருந்துச்சு. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தண்டு அப்படின்ற ஒரு இடத்துலையும், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்வேரி மவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்து பக்கத்துலேயும் வந்து பூத்துருந்துச்சு. இப்போ வந்து parunthumpara அப்படின்ற இடத்துலையும் பூத்துருக்கு. இந்த இப்போ நான் சொன்ன இடங்கள் எல்லாமே இடுக்கி மாவட்டத்தில் தான் வருது. இந்த மாவட்டத்துக்கு இடுக்கி மாவட்டம்னு பேர் வச்சதுக்கு பதிலாக குறிஞ்சி மாவட்டம் அப்படின்னு கூட பேர் வச்சிருந்துருக்கலாம், அருமையாக இருந்திருக்கும்.
12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த பூக்கள்லாம் பூக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்களை பார்க்காதவங்க எவ்வளோ நாட்களில் எவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா குறிஞ்சி பூக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வரைக்குமே இருக்குமா அதோட வேலிடிட்டி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரக்கூடியவங்க எல்லாருமே நிறைய இதை வந்து இங்கே பாருங்கள், இதில் நிறைய இருந்திருக்கு, அதெல்லாம் ஒடிச்சிருக்காங்க. இந்த இதில் ஒடிச்சிருக்காங்க, இதிலெல்லாம் ஒடிச்சிருக்காங்க, இதில் ஒடிச்சிருக்காங்க. இது வந்து பாதுகாக்கப்பட்ட மலர். இதை வந்து ஒடிக்கக்கூடாது, பிடுங்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு தான் வந்து கவர்மெண்ட்டே சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வர்றவங்க அதெல்லாம் கேட்குறதில்ல, உடச்சிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இங்கே இருக்கிற குறிஞ்சி பூக்களை வந்து நல்லா க்ளோஸில் காட்டுறேன், நல்லா பார்த்துக்குங்க,
ഇറങ്ങി പോകണ്ടേ പിള്ളേരെ?
பார்த்துங்க, நல்லா பார்த்துக்குங்க.
ഞാൻ പറഞ്ഞല്ലേ എന്റെ പുറകെ കയറി വരും.
நம்ம குறிஞ்சி பூ பூக்கிற மலையிலேருந்து ஆப்போசிட் இருக்க மலைப்பகுதியை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஜம்முன்னு அப்படியே மஞ்சு அப்படியே போய்க்கிருக்கு பாருங்க. அருமையான கிளைமேட். இந்த கிளைமேட்லாம் வந்து அனுபவிக்கணும். உண்மையிலே சூப்பராக இருக்குது இந்த இடம். உண்மையிலே எப்பயுமே என்னோடய ஃபேவரட் பிளேஸில் வந்து parunthumpara வந்து ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். காரணம் என்னென்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான விஷயம் இங்கே இருக்குது, அதிசயம்னு கூட சொல்லலாம். நிறைய பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூத்து அப்படியே உதிர்ந்து கிடக்கு. இன்னும் நிறைய பூக்குறதுக்கு இருக்குது. பட் யாரும் இந்த கொத்து கொத்தா பிடுங்கிட்டு போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அருமையாக இருக்குங்க. பாருங்க, ஜம்முன்னு காற்றுக்கு அதுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே ஆஹா. அடுத்த வருஷம் இடுக்கி மாவட்டத்தில் எந்த பக்கம் பூக்க போகுது அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக எங்கே பூத்தாலும் கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துல இருப்போம், அப்டேட்டுகள் கொடுப்போம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாதம் வரைக்குமே இந்த பூக்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேக்சிமம் யாரும் வராதவங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இதோட கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. பாருங்க, ஜம்முன்னு இருக்கா. ஃபுல்லாமே நீலக்குறிஞ்சி செடி தான். நல்லா பாருங்க. மலரே குறிஞ்சி மலரே அப்படித்தான் பாட்டு பாடணும் போல இருக்கு இந்த குறிஞ்சி மலரை பாட்டு. வேற ஏதாச்சும் குறிஞ்சி மலரை பத்தி பாடல்கள் இருந்தா கமெண்ட்ல போட்டு விடுங்க.
இங்கே வர்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலரும் சற்று சுயநலமாக தான் இருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குறிஞ்சி பூவை பார்த்துட்டோம் அப்படியே நாளை பிடுங்கி போய் வீட்டில் போய் காட்டணும். நீங்கள் பிடுங்கி கீழே இறங்குறதுக்குள்ளேயே அந்த பூ வாடி போகும். செடியில் இருந்தால் கூட அழகாக இருக்கும். இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க, பார்ப்பாங்க. தயவுசெய்து இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது இது போன்ற பாதுகாக்கப்பட்ட மலரை வந்து தயவுசெய்து பிடுங்கிட்டு போகாதீங்க. ஏன்னா நம்மளை மாதிரியே ஒரு 1000 பேர் வருவாங்க, பார்ப்பாங்க. ஒரு பொது நலமாக பெருந்தன்மையாக இருங்க. வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக அங்கே வாங்க, நல்லா அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 15 நாள் அல்லது ஒரு மாதம் வரைக்குமே கண்டிப்பாக அங்கே வந்து kurinji பூக்கள்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.